வணக்கம். நம்ம TNPSC Group 4 சம்மந்தமான தமிழ் வீடியோ பதிவுகளை சிலபஸ் வைஸ் பார்த்துட்டு வரோம். அதில் 8வது ரோமன் லெட்டரில் இலக்கியம் அப்படின்றதுல 8ல் இருக்கக்கூடிய பாஞ்சாலி சபதம் தொடர்பான வீடியோ பதிவு தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். மற்ற வீடியோக்குள்ளே நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காமல் பாருங்கள். இதில் பாஞ்சாலி சபதத்தினுடைய கதை சுருக்கங்களை மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஆசிரியர் குறிப்பு அப்படின்றது பாரதியாரை பற்றி தனி வீடியோ பதிவாக பதிவிடப்படும் விரைவில். சரி வாங்க நம்ம பார்க்கலாம். பாஞ்சாலி சபதம் வடமொழியில் வியாசர் எழுதிய மகாபாரதத்தை தழுவி எழுதப்பெற்ற ஒரு நூல் தான் என்னது? பாஞ்சாலி சபதம். அப்போ மகாபாரதத்தை தழுவி எழுதிய நூல் அப்படின்னா பாஞ்சாலி சபதம். யார் வடமொழியில் எழுதினார் அது பாஞ்சாலி மகாபாரதத்தை அப்படின்னா வியாசர். இதில் யார் யார் சொல்கிறாங்க இந்த பாஞ்சாலி சபதம்ன்றது எதை மையமாக கொண்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஞ்சாலை துரியோதனன் சபையில் செய்த சூளுரையை மையமாக கொண்டது. அப்போ அந்த கதையினுடைய மையக்கருத்து என்ன அப்படின்னா, பாஞ்சாலை அவர்கள் துரியோதனனுடைய சபையில் செய்த சூளுரையை மையமாக கொண்டது. பாஞ்சாலி சபதம் ஒரு குறுங்காப்பியம். பாஞ்சாலி சபதம் என்னது? ஒரு குறுங்காப்பியம், பெருங்காவியம் அல்ல, குறுங்காவியம் அப்படின்றது தான். அடுத்தது அந்த ஃபோர்த்து பாயிண்ட் நமக்கு TNPSCயில் பல முறை கேள்விகளை கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, பெண்ணுரிமை காப்பியமாக தமிழில் பாரதி வடிவமைத்து தந்ததே பாஞ்சாலி சபதம். அப்போ தமிழில் பெண்ணுரிமை காப்பியத்திற்காக பாரதியார் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு நூல் தான் என்னது? பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதத்தில் 412 பாடல்கள் உள்ளன, 5 சருக்கங்களை உடையது. அப்போ 412 பாடல்களையும் 5 சருக்கங்களையும் உடையது. அந்த 5 சருக்கம் என்ன அப்படின்னு பார்ப்போம். சூழ்ச்சி சருக்கம், சூதாட்ட சருக்கம், அடிமை சருக்கம், துகிலுரித்தல் சருக்கம், சபதச் சருக்கம். சூழ்ச்சி, சூதாட்டம், அடிமை, துகிலுரிதல், சபதம் அப்படின்ற அந்த 5 சருக்கங்களை கொண்ட நூல் தான் என்னது இது. இதில் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். பாரத தாய் அப்படின்னா இந்தியாவினுடைய பாரத தாயாக பாஞ்சாலி அவர்களையும், துரியோதனன் யார் அப்படின்னா வெள்ளைக்காரர்களாகவும், பாண்டவர்கள் யார் அப்படின்னா பாரத மக்கள். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த மகாபாரதத்தை இந்திய விடுதலை போராட்டத்தில் இருக்கக்கூடிய பேஸ் பண்ணி எழுதியிருக்காருங்க. அப்போ ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆட்சி செய்ததை பேஸ் பண்ணி நமக்கு எழுதியிருக்காரு. பாஞ்சாலி அவர்களை பாரத தாயாகவும், துரியோதன அவர்களை வெள்ளையர்களாகவும், பாண்டவர்கள் அவர்களை இந்திய மக்களாகவும் கருதி எழுதியிருக்காரு. என்னுடைய கதை சுருக்கத்திலிருந்து நமக்கு எப்பயுமே கேள்விகள் வரும். அந்த என்னுடைய கதை சுருக்கத்தையும் நம்ம பார்க்கணும். இந்திர மாநகரை ஆண்டவர்கள் பாண்டவர்கள். அப்போ பாண்டவர்கள் எந்த பகுதியை ஆட்சி செய்தவர்கள் அப்படின்னா இந்திர மாநகரை ஆண்டவர்கள். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மண்டபம் கட்டி வேள்விக்கு அழைக்கிறாங்க சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும். ஓகேங்களா? சரி, ரைட். அதில் அத்தினாபுரத்து மன்னன் துரியோதனன் துரியோதனுடைய மாமா சகுனி, துரியோதனுடைய தந்தை திருதராஷ்டிரன். ஏன்னா இந்த துரியோதனுடைய மாமா யாரு, தந்தை யாருன்ற பேரை கேட்பாங்க. தூது சென்றவர். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அவங்க வந்து ஒரு மண்டபத்தை கட்டி இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, அத்தினாபுரத்து மன்னனாக இருக்கக்கூடிய துரியோதனன் பாஞ்சாலி மேலே ஒரு ஈர்ப்பு கொண்ட காரணத்தினால என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரியோதனன் அவர்களும் ஒரு மண்டபத்தை கட்டக்கூடியதாக இருக்குது. அதற்கான அழைப்பாணையை நம்ம பாண்டவர்களுக்கு கொடுக்கணும், இந்திர மாநகரை ஆட்சி செய்யக்கூடிய பாண்டவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தந்தையிடம் கேட்குறாரு. தன்னுடைய தந்தை முதல்ல ஒற்றுக்கொள்ளவே இல்லை, அதை ஏற்றுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறான், மறுபடியும் கம்பல் பண்ணுறான். சரி, இது காலத்தினுடைய கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு திருதராட்டியன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தம்பியாக இருக்கக்கூடிய விதுரன் அவர்களை தூது அனுப்புகிறார். அப்போ பாஞ்சாலி சபதத்தில் பாண்டவர்களை அழைத்து வர தூது சென்றவர் யார்? இந்த கேள்வி நம்ம TNPSCல கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா விதுரன். சரிங்களா? அப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், விதுரன் அவர்கள் தான் தூது செல்கிறாரு. இதில் மடப்பிடி அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் யாருக்கு இருக்குது அப்படின்னா பாஞ்சாலி அவர்களுக்கு இருக்குது, மடப்பிடி. கௌரவர் கோமான் அப்படின்றது யாருன்னா துரியோதனுடைய தந்தை திருதராட்டியன் அப்படின்றவர் தான் என்னது கௌரவ கோமான் என அழைக்கப்படக்கூடியவராக இருக்கார். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். நம்ம சிலபஸ் வைஸ் வீடியோ பதிவை முழுமையாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம் எக்ஸாமுக்குள்ளேயே, 1 மந்த்துக்குள்ளேயே. பாரதியார் தொடர்பான வீடியோ பதிவுகள் நம்ம குயில் பாட்டை பார்த்துட்டு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். Thank you, thank you to all.